Hi friends, welcome to Thaari channel. போன வீடியோவில் நம்ம கொடுத்துருந்த க்ளூவை வச்சு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சோப்லாம் பல கலரில் இருக்குது. ஆனால் அந்த சோப்லேருந்து வர நுரை மட்டும் white கலரில் இருக்குது. அது ஏன்? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம Thaari சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
சோப்பு நுரையெல்லாம் ஏன் white கலரில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சோப்புலேருந்து எப்படி நுரை வருது, அதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். சோடியம் லாரியல் சல்ஃபேட் அப்படிங்கிறது ஒரு ஃபோமிங் ஏஜென்ட். அப்படின்னா நுரை வர்றதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு பொருள். இதை எஸ்எல்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எஸ்எல்எஸ் நம்ம குளிக்கிற சோப்புலேருந்து பேஸ்ட் வரைக்கும் எல்லாத்துலேயுமே இருக்குது. சோடியம் லாரல் சல்ஃபேட் மட்டும்தான் ஃபோமிங் ஏஜென்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. சோடியம் டாடிசைல் சல்ஃபேட் அப்படிங்கிற மாதிரி நிறையா ஃபோமிங் ஏஜென்ட்ஸ் இருக்குது. ஆனால் சோப், ஹேண்ட் வாஷ், ஷாம்பூ இது எல்லாத்துலேயுமே மோஸ்ட்லி சோடியம் லாரல் சல்ஃபேட் தான் சேர்க்குறாங்க.
இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த tooth paste, soap, hand wash இது எல்லாத்துலேயுமே ஃப்ளேவர்ஸ் இருக்கும் இல்லையா? இந்த ஃப்ளேவர்ஸ்க்கு எந்த டேமேஜும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சோடியம் லாரல் சல்ஃபேட்டை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க.
சரி, திரும்பவும் நம்ம அந்த foam கதைக்கே வருவோம். முதல்ல ஃபோம்னா என்ன? நிறைய சின்ன சின்ன ஏர் பபிள் சேர்ந்தது தான் foam அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஃபோமில் இருக்கிற ஒவ்வொரு ஏர் பபிள்குள்ளேயும் காற்று இருக்கும். அந்த காற்றை சுற்றி தான் சன்னமாக ஒரு சோப் லேயர் ஃபார்ம் ஆகிருக்கும்.
இந்த சன்னமான சோப் லேயர் நிறையா கலர்ஸை ரிஃப்ளெக்ட் பண்ணும். இந்த ரிஃப்ளெக்ட் ஆன கலர்ஸ் எல்லாம் ஒன்று சேர்றதுனால தான் நம்மளுக்கு white கலரில் தெரியுது.
எப்படி white லைட் நீர்த்துளிக்குள்ளே பாஸ் ஆகும்போது ஏழு கலராக பிரிஞ்சு ரெயின்போ ஃபார்ம் ஆகுதோ,
அதே மாதிரி இந்த ஏர் பபிள் நிறைய கலர்ஸை ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுனால அந்த எல்லா கலரும் ஒன்று சேர்ந்து நம்மளுக்கு white கலரில் தெரியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவோட க்ளூ என்னன்னு பார்க்கலாமா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவோட டாபிக் கண்டுபிடிச்சிட்டிங்களா? கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.